ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் டெய்லியுமே வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ ஷாப் போவோம். அது பக்கத்துலேயே ராஜவசீகரன் அப்படின்னு சொல்லி ஒரு நர்சரி ஷாப் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அங்கே நாங்கள் போன டைமில் நிறைய ரோஸ் செடியெலாம் வந்து அப்போ தான் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பெங்களூர்லேருந்து. அது அப்போ எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அதனால் அப்போவே ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது தான் இந்த வீடியோ. செடி எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதில் நிறைய கலர்ஸும் பார்த்தா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் இருந்தது. இது பார்த்திங்கன்னா இது ஒரு டபுள் கலர் ரோஸ், சூப்பராக இருந்தது. நேரில் ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஆனால் அதில் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணதுன்னு சொல்லி பார்த்தா ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பட்டன் ரோஸ். இதெல்லாமே இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருந்தது. நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப டார்க்கு. நான் இது வரைக்கும் எந்த நர்சரிலையுமே அந்த கலரில் நான் பார்த்ததே கிடையாது. பார்த்துருக்கேன்னா லைட்டாக தான் பார்த்துருக்கேன். பட் இது வந்து ரொம்ப டார்க் கலராக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா நிறைய சின்ன சின்ன பக்கெட்டில் நம்ம வந்து செடி வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இந்த பாட்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா full and full rose varieties தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இது வந்து தனித்தனியாக வைக்காமல் இப்போ தான் வந்து இறக்கி வச்சாங்க அப்படின்றதுனால எல்லாமே ஒன்றா வச்சுருந்தாங்க. இதில் பட்டன் ரோஸு, அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸ், அந்த மாதிரி எல்லாமே மிக்சடில் தான் இருந்தது. இதில் வந்து நான் இந்த செடியெல்லாம் பார்த்துட்டு உள்ளே பார்த்துட்ருக்கும்போதே என் பையன் உள்ளே வந்துட்டான். என் பையன் உள்ளே வந்து அந்த செடியெல்லாம் பார்த்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த செடிக்கு போயிட்டு போயிட்டு அவர் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். போதுண்டா போதுண்டான்னு சொன்னாலும் அவன் விடவே இல்லை. திரும்ப திரும்ப அவனுக்கு எந்தெந்த ரோஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததோ அதிலெல்லாம் போயிட்டு போயிட்டு அடிக்கடி கிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அந்த நர்சரி ஷாப்பில் இருக்கிற பாட்டியுமே சரிடா வாடா அப்படின்னு சொல்லியுமே அவன் வரவே இல்லை. ரொம்ப சிரிப்பாக இருந்தது. அங்கே பாருங்கள், போயிட்டு போயிட்டு அந்த ரோஸ் செடியை வேற எடுக்க ஆரம்பிச்சிட்டான். கடைசியாக நாங்கள் அந்த ரோஸ் செடி தான் வாங்கிட்டே வந்தோம் வீட்டுக்கு. அதை வந்து பட்டன் ரோஸ்லேயே வந்து ஒரு காட் ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இதெல்லாமே வந்து பன்னீர் ரோஸ் மாதிரி இருக்கிற காட் ரோஸு. இதெல்லாம் பன்னீர் ரோஸ் செடி. இதெல்லாமே இதில் ஆனால் கலந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பன்னீர் ரோஸ் தான். ஆனால் அதில் கொஞ்சம் கலர் ரோஸஸும் இருக்குது, மிக்சரில் தான் இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஃப்ரெஷ் செடி தான். நீங்கள் அந்த ஷாப் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், என் பையனை திரும்ப திரும்ப ரோஸ்க்கு கிஸ் பண்ணுறதையே வேலையாக வச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோஜா மல்லின்னு சொல்லுவாங்கள்ல, ரோஜா மல்லி, அந்த செடி வந்து நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கிறதுக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் தனியாக வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு பாட், இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டும் வச்சுருக்காங்க அவங்க. அந்த என்னென்ன சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க. அதுவுமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து வெளியில் அழகுக்காக வைக்கிற செடிங்க நிறையா இருந்தது. கிரேப்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய அரும்பு செடி எல்லாமே எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழை மரம், வாழைக்கன்று நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதுளம் பழம் மரம் இருக்குல்ல, அது வந்துட்டு சின்னதுலேயே மாதுளம் பழம் வர்ற மாதிரி அந்த அந்த பிளான்ட் எல்லாமே இருந்தது. அதுவும் இருந்தது. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், நார்த்தங்காய், ஆரஞ்சு, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே வச்சுருந்தாங்க. என்னால் தம்பியை வச்சுக்கிட்டு பார்க்க முடியல. ஏன்னா அவன் அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த முள்ளுலலாம் குத்திக்கிட்டான். அதனால் என்னால் கரெக்டாக எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் நர்சரியிலேருந்து இந்த பக்கம் வெளியில் வெளியில் ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்தான். அதனால் அவனை பார்த்துக்கிட்டே நான் ஒரு கையிலேயே எடுத்துகிட்டு இருந்ததுனால என்னால் ஒழுங்காக எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நிறைய வந்து கொடி மாதிரி போகும்ல, அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. உலாந்த மல்லின்னு சொல்லுவாங்க, சந்தன மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த செடியெலாம் வந்து ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே இதில் வந்து பட்டன் ரோஸு எல்லாமே மிக்சிங்கில் தான் இருந்தது. இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு கொடி ரோஸ் வகையில் வர்றது, கொடி ரோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அழகு செடி தான். இதெல்லாம் எனக்கு சரியாக தெரியல. என் பையன் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தான். எனக்கு அவனை சுற்றி பார்க்கறதுக்கே நேரம் கரெக்டாக இருந்தது. அதனால் அவங்கக்கிட்ட செடியோட பேரை கூட என்னால் கேட்க முடியல. பாருங்கள், எல்லாம் செடியெலாம் வேறு கீழெல்லாம் விழுந்துருந்தது. நானே 2-3 செடியெல்லாம் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் ரோஸ் செடியில் பாருங்களேன், இதில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். இந்த பூச்செடியில் எதையாவது ஒன்று வாங்கிட்டு போயிடணும்னு நினச்சேன். ஆனால் என் வீட்டுக்காரர் கடைசியாக எனக்கு 3 செடி வாங்கி கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா சாமந்தி பூ. இது வந்து இப்போ மழை வந்ததுனால அது ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது வர்றவங்களுக்கெல்லாம் வந்து பை ஒன் கெட் டூ அப்படின்ற மாதிரி கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய சாமந்தி பூச்செடியும் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நான் வீட்டுக்கு போகும்போது என் பையன் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்த அந்த ரோஸ் செடியும் 2 சாமந்தி பூச்செடி வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் காட்டினேன் இல்லையா, அந்த ரோஸ் செடி, இதை மட்டும் கொஞ்சமாக பை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் அடிக்கடி ரெகுலராக வர்ற கடை தான் அப்படின்றதுனால.